வணக்கம். தூதுவளை இலையை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன மருத்துவ பயன்கள், எப்படி அதெல்லாம் சாப்பிடலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தூதுவளையை துவையலாக செய்து சாப்பிட்டால் தும்மல், தலைவலி, இருமல், மூச்சு திணறல், சளி பிரச்சனைகள் தீரும். தூதுவளையில் ரசம், சூப் செய்து சாப்பிடலாம். நெஞ்சு சளி, இருமல் பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல மருந்து. ஐந்து இலைகளுடன் சின்ன வெங்காயம், கல்லுப்பு சேர்த்து நசுக்கி சாறு எடுத்து நீர் சேர்த்து கொதிக்க வைத்து கொடுத்தால் நெஞ்சு சளி, இருமல் பிரச்சனைகளுக்கு குணம் கிடைக்கும். கைப்பிடி அளவு இலையை எடுத்துட்டு மையா அரைச்சிக்கணும். தோசை மாவுடன் கலந்து இதை தோசை சுட்டு சாப்பிடலாம். கோதுமை மாவுடன் சேர்த்து சப்பாத்தியாகவும் செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவுமே நல்லது. இது இதனால் தொண்டை வலி குணமாகும். தூதுவளை இலைகளை நெய்யில் வதக்கி துவையலாக்கி வாரத்தில் இரண்டு நாட்கள் சாப்பிட்டால் வாய்வு கோளாறு விலகும், உடல் வலிமை பெறும். கைப்பிடி அளவு தூதுவளை இலைகளுடன் அதிமதுரம், சித்திரத்தை, சுக்கு தலா பத்து கிராம் சேர்த்து இடித்து நீர் விட்டு காய்ச்சணும். இந்த கஷாயத்தை ஐம்பது மில்லி அளவு தினம் அருந்திட்டு வந்தோன்னா தொண்டை சதை குறையும். தூதுவளை பூக்களை பாலில் வேக வைத்து சாப்பிட்டால் நினைவாற்றல் பெருகும். நெய்யில் வதக்கி தயிருடன் சேர்த்தும் சாப்பிடலாம். ஆண்மை குறைபாடு இருக்கிறவங்க இதை தொடர்ந்து சாப்பிடும்போது நல்ல பலன் கிடைக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.